மீண்டும் போராட்டத்திற்கு தயாராகும் இலங்கை ஆசிரியர் சங்கம். சம்பந்தனின் இறுதி கிரிஜைகள் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட தகவல். துயரை தந்துள்ள சம்பந்தனின் மரணம் டக்ளஸ் இரங்கல். கிராம உத்தியோகத்தர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் இன்று விசேட கலந்துரையாடல். இன்று நள்ளிரவு முதல் பேருந்து கட்டணம் குறைப்பு. யாழ் இளைஞனை வெளிநாடு அனுப்புவதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடி, சிக்கிய பெண். தந்தையை அடித்து கொலை செய்த மகன், இலங்கையில் நடந்த பயங்கரம். கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் பூந்தொட்டியில் மோதி கோர விபத்து, இருவர் உயிரிழப்பு. தமது கோரிக்கைகளுக்கு விரைவில் பதில் வழங்குமாறு கோரி ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு நாளை பாடசாலைகளுக்கு முன்பாக போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அரச துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று திரட்டி ஆசிரியர் அதிபர் கூட்டணியாக இணைக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று பாடசாலைகளுக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. பாடசாலை நேரத்தின் பின்னர் நாளைய தினம் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கைகள் கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பெற்றோர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலம் தமிழ் மக்களுக்கு இணையில்லாத தலைவராக மக்களை வழிகாட்டியவரது இழப்பு தமிழ் சமூகத்திற்கு மட்டுமல்ல முழு இலங்கைக்கும் ஒரு மூத்த அரசியல்வாதியின் இழப்பாக உள்ளது. இந்த நிலையில் அன்னாரின் உடல் கொழும்பில் மலர் சாலையில் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மக்களது அஞ்சலிக்காக வைக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் நாளை மறுநாள் நாடாளுமன்றத்திலும் ஒரு நாள் அஞ்சலிக்காக வைக்கப்படும். இதனைத் தொடர்ந்து சம்பந்தனின் உடல் திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்படும். மேலும் இறுதி கிரியைகள் குறித்து குடும்பத்தார் தகவல் வெளியிடவில்லை எனினும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அன்னாரது பிரிவினால் துயருற்றிருக்கும் அனைவருக்கும் அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா சம்பந்தன் மரணித்துவிட்ட செய்தி துயரை தந்துள்ளது என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ரா சம்பந்தனின் மரணம் தொடர்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் ரா சம்பந்தன் அவர்கள் வயதில் எமக்கு மூத்தவர். கொள்கை வேறு கோட்டை வேறாக இருப்பினும் அரசியல் தளத்தில் எம்முடனும் சமகாலத்தில் பயணித்தவர். முரண்பாடுகள் இருப்பினும் காணும் பொழுதுகளில் அரசியல் நிலைமைகள் குறித்து கலந்துரையாடுவதுண்டு. வயது மூப்பின் காரணமாக அவர் மரணித்துவிட்ட செய்தி துயரை தந்துள்ளது. அவரது இழப்பில் துயருற்றிருக்கும் சகலருக்கும் ஆறுதல் கூறுகிறேன். அவருக்கு எமது அஞ்சலிகள் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை ஒன்றிணைந்த கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் சேவை அரசியல் யாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகள் தொடர்பில் தீர்க்கமான கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி செயலணியின் தலைவர் சாகல ரத்நாயக்கவுடன் இந்த கலந்துரையாடலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக அதன் தேசிய அமைப்பாளர் சுமித் கொடிகார குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த கலந்துரையாடலில் தமது பிரச்சினைகளுக்கு நியாயமான தீர்வு கிடைக்காவிடின் தொடர்ச்சியான பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக சுமித் கோடிகார மேலும் தெரிவித்துள்ளார். கிராம உத்தியோகத்தர் சேவை யாப்பு இல்லாமை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை முன்வைத்து கிராம உத்தியோகத்தர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இந்த பணிப்புறக்கணிப்பின் போது கிராம உத்தியோகத்தர் சான்றிதழ் வழங்கல் மற்றும் இறப்பு பதிவு போன்ற அத்தியாவசிய சேவைகள் மற்றும் சங்கத்தின் சேவை அரசியல் யாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது குறித்த கோரிக்கைகள் தொடர்பான கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. நள்ளிரவு முதல் திட்டமிட்டபடி பேருந்து கட்டணத்தை ஐந்து தசம் பூஜ்ஜியம் ஏழு வீதமாக குறைக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. அதன்படி குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருபத்தி எட்டு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய பேருந்து கட்டண கொள்கையின்படி கட்டணங்கள் எவ்வாறு திருத்தப்படும் என்பதை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு இடம்பெற்றது. அதற்கமைய மாநாட்டில் கலந்து கொண்ட தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம மேற்படி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எரிபொருள் விலையில் திருத்தம் செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி இளைஞனிடமிருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தினை மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் பெற்றுக் கொண்டுள்ளார். நீண்ட நாட்களாகியும் இளைஞனை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்காத நிலையில் இளைஞன் தனது பணத்தினை திருப்பி கேட்ட வேளை அதனை கொடுக்க மறுத்ததால் இளைஞன் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பெண்ணை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி வருகின்றனர். அனுராதபுரம் இப்பலோகம போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஹரிபிட்டியாகம பகுதியில் மகனால் தாக்கப்பட்டு தந்தையொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. இப்பலோகம ஹரிபிட்டியாகம பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயதுடைய தந்தை ஒருவரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கொலை செய்யப்பட்டவரது தலையில் பலத்த காயம் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்டவரது முப்பத்தி நான்கு வயதுடைய மகன் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தினமும் தனது தந்தையை தாக்கி காயப்படுத்துவதாகவும் சம்பவத்தின் போது இருவரும் வீட்டில் தனியாக இருந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகல் தம்புள்ள வீதியில் கலேவல நகரத்தில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக கலேவல போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குருநாகலில் இருந்து தம்புள்ளை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி பூந்தொட்டியில் மோதி கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தின் போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்றவரும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த இருவரும் படுகாயமடைந்துள்ள நிலையில் தம்புள்ளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபரும் பின்புறத்தில் அமர்ந்திருந்த நபர் ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காரியமடித்த மற்றும் லக்கல பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மற்றும் நாற்பது வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களது சடலங்கள் தம்புள்ளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹலேவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மீண்டும் போராட்டத்திற்கு தயாராகும் இலங்கை ஆசிரியர் சங்கம். சம்பந்தனின் இறுதி கிரிஜைகள் தொடர்பில் சுமந்திரன் வெளியிட்ட தகவல். துயரை தந்துள்ள சம்பந்தனின் மரணம் டக்ளஸ் இரங்கல். கிராம உத்தியோகத்தர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் இன்று விசேட கலந்துரையாடல். இன்று நள்ளிரவு முதல் பேருந்து கட்டணம் குறைப்பு. யாழ் இளைஞனை வெளிநாடு அனுப்புவதாக கூறி லட்சக்கணக்கில் மோசடி, சிக்கிய பெண். தந்தையை அடித்து கொலை செய்த மகன், இலங்கையில் நடந்த பயங்கரம். கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் பூந்தொட்டியில் மோதி கோர விபத்து, இருவர் உயிரிழப்பு.